வல்லமை பெற்றிருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை பேசுறேன்னா அதுக்கு கொஞ்சமாச்சும் யோகியதை இருக்கா அண்ணாமலைக்கு? இல்ல தகுதி இருக்கா? பேசக்கூடிய அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த முகாந்திரம் இருக்கா? இல்ல. 1,12,000 பேர் இன்னைக்கு வந்து உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் நிற்க வைப்பேன்னா பல பூத்தில் ஆளே இல்லை. கேண்டிடேட்டுன்னு 1,12,000 பேர் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது 1,12,000 பேர் வந்து நிற்க வச்சுருவாரு. அந்த 1,12,000 பேர் ஜெயிச்சிருவாங்களா? அந்த ஜெயிச்சுட்டு அவங்க வந்து ஆட்சி பிடிச்சிருவாங்களா? எப்படிப்பட்ட வந்து ஒரு கற்பனையான கோட்டையை இன்றைக்கு திரு அண்ணாமலை வந்து இன்னைக்கு வந்து சொல்றாருன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு கற்பனையிலேயே இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. கற்பனையிலேயே மிதந்து கொண்டிருக்கிறார். ஒரு மின்மினி பூச்சி போல, ஒரு விட்டில் பூச்சி போல. அப்ப சொல்றாரு திராவிட இயக்கங்கள் ஒழிக்கிறது தான். இதுவரையில திமுக வாய் திறக்கல. ஏன்னா திராவிட இயக்கம் வரும்போது அண்ணா திமுக, திமுக அதாவது ஆர்எஸ் பாரதி வாய் திறந்திருக்காரா? எப்பறம் அவங்களால முடியும் அப்படின்னு சொல்றாங்களா? இதுவரை சொல்லவே இல்லை. திராவிட இயக்கத்தை ஒழிச்சுதான் திமுக வந்து நீ எப்படி வேணா பேசிக்கோ, ஆனால் திராவிட இயக்கங்கள் ஒன்றாக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த என்னது இந்த விட்டில் பூச்சி பெரிய ஆலமரம் பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீரனா இருக்கின்ற அந்த குதிரைக்கு குதிரை ஓட்ட ஓடக்கூடிய ஒரு மாபெரும் வந்து இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த இயக்கத்தை போய் ஒழிக்கிறது வேலைன்னா கருணாநிதி அவங்க அப்பாவாலே முடியல, கருணாநிதி முப்பாட்டனால முடியல, உங்க அப்பாவாலே முடியாது, அண்ணாமலை அப்பாவாலே முடியாது, அப்பாவாலே முப்பாட்டனால முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தொட்டு பார்த்தால் அவன் கெட்டு போனவனாக தான் நிச்சயமா இருப்பான். இதுதான் வந்து இன்றைக்கு வரலாறு. எனவே எத்தனை ஏழு ஏழு ஜென்ம அண்ணாமலை எடுத்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இனி அழிக்கிறதுக்கு ஒருத்தன் கூட பிறக்க முடியாது. அப்படி நேற்று பிறந்த குழந்தை இது, கிட்டத்தட்ட மூணு வருஷம் குழந்தை. இந்த குழந்தை பார்த்து 52 வருஷம் பெரிய அளவுக்கு அனுபவம் பெற்ற அனுபவசாலி, பெரிய அளவுக்கு வந்து இருக்கின்ற ஒரு ஆலமரம் போல இருக்கின்ற இயக்கத்தை அழிக்காம ஒழிக்காம இருந்தோம்னா இன்னைக்கு விரக்தி அண்ணாமலை பொறுத்தவரை என்னன்னா, இன்னைக்கு லண்டன் போறாரு போல இருக்கு. ஒரு பக்கம் ஸ்டாலின் வந்து அமெரிக்கா போறாரு. ரெண்டு பேரும் போய் அங்கே என்ன பேசுறாங்கன்னு தெரியல. இங்க நின்னா இங்க பேசினா தெரிஞ்சு சொல்ல, அங்கே போய் என்ன கனெக்டிவிட்டி ஆக போதோ அது தெரியல, அது வேற விஷயம். ஆனால் ஒரு மேனேஜரை ரிலீவ் பண்ணிட்டாங்க. உன்னுடைய பொசிஷன் என்ன? நீ ஒரு மேலாளர், ஒரு மேனேஜர், ஒரு கம்பெனியுடைய மேனேஜர், ஒரு கட்சியுடைய ஒரு பொதுச் செயலாளர்.
2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்துடைய ஒரு தலைவர். ஆனால் ஒரு மேனேஜர் போய் 2 கோடிக்கு மேற்பட்ட தலைவர்கள் கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்தையும் அதனுடைய பொதுச்செயலாளர் இழிவுபடுத்துறாரு சொன்னால், இந்த விட்டில் பூச்சி எல்லாம் இந்த கடைசி காலத்தில் என்ன ஆகுன்னா, இந்த பல்பு பெரிய அளவுக்கு பிரகாசமாக எரியும், அப்புறம் பார்த்தா டப்புன்னு ஃபியூஸ் போயிடும். அந்த மாதிரி ஃபியூஸ் போன அண்ணாமலையாக தான் இன்னைக்கு நாட்டு மக்கள் பார்ப்பாங்க. அதில் இந்த வாய்ஜாலம், இந்த உதாரு, இந்த சவால் விடுறது, இதெல்லாம் பேச்சோட தான் உங்களுக்கு அடங்கும். எந்த காலத்திலும் சரி, ஆட்சின்றது உங்களுக்கு வந்து ஒரு பகல் கனவு தான், ஒரு காணல் நீர் தான். கோட்டை பக்கமே வர முடியாது. அதோட ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட உங்களால் ஜெயிக்க முடியாது. அப்படி இருக்க நிலையில இன்றைக்கு நீங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விட ஒழித்து விட நினைத்தால் நிச்சயமாக வந்து உங்க அப்பா இல்லை, உங்க அப்பா உங்க அப்பா எவன் வந்தாலும் சரி, நான் வேற வழி இல்லாமல் சொல்றேன், யார் வந்தாலும் சரி, எந்த கோம்பம் வந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது.
டிஎம்கே பத்தி ரஜினிகாந்த் பேசியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க சார்? ரொம்ப சீனியர்ஸ் உட்காந்துட்டு இருக்காங்க, எப்படி வழி விட மாட்டேங்கிறாங்க. துரைமுருகன் ரொம்ப காரசாரமா பேசியிருக்காரு, திரும்ப சாவகாசமும் போயிருக்காங்க.
அதாவது எப்படி சொல்லணும்னா, ஸ்டாலின் வந்து ரஜினிகாந்தை வச்சு துரைமுருகனை மட்டம் தட்டியிருக்காரு. ரஜினிகாந்தை வச்சு துரைமுருகனை மட்டம் தட்டியிருக்காரு. துரைமுருகனை என்ன பண்ணிட்டாருன்னா, ரஜினிகாந்தை மட்டம் தட்டிட்டார். அவர் என்ன பேசுறான்னு தெரியும். அதனால இது முழுக்க முழுக்க ஸ்டாலினால் முன்மொழியப்பட்டு யாரு ரஜினி பேசி அதன் மூலம் வந்து உதயநிதி வழிமொழிந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்த வச்ச பரட்டன்ற மாதிரி டிவியில் கூட பார்த்தேன், பத்த வச்ச பரட்டை அட்மிட் பண்றாரு, பத்த வச்ச பரட்டன்ற மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்த வச்சிட்டாரு இன்னைக்கு. அதனால அது நீர் பூத்த நெருப்பா அப்படியே புகஞ்சிட்டு இருக்கு. அதனால என்னைக்கு அது வந்து ஆக்சுவலாக வந்து அது எரிமலை போல வெடிக்குன்றது தெரியல. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு அவர் ஊருக்கு போறாரு இன்னைக்கு. அதனால ஊருக்கு போறதுக்கு முன்னாடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பகிச்சு கூடாது, யாரையும் பகிச்சு கூடாது. என்ன இன்னைக்கு பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு செத்து சுண்ணாம்பா வர்றாங்க எல்லாம். கிட்டத்தட்ட மீனவர்கள் பார்த்தா தொடர்ந்து தாக்குதலுக்குள்ளாராங்க. மீனவர்கள் பார்த்தா வந்து படகுகள் நாசமாக்கப்படுது, வலைகள் அறுக்கப்படுது, சிறை பிடிக்கப்படுறாங்க. இன்னைக்கு பார்த்தா பல்லாண்டு காலம் சிறையில் இதுவரையில கிட்டத்தட்ட 264 படகுகள் இருக்கு. இன்னைக்கு இலங்கையில மட்டும் 264 படகுகள் இருக்கு. கிட்டத்தட்ட 34 மீனவர்கள் வந்து இன்னும் ஜெயிலில் இருக்கிறாங்க. இவர்களை வந்து மீட்பதற்கு என்ன நடவடிக்கை மத்திய அரசு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து, மத்திய அரசு வந்து எதிர்த்து வாய் பேசி வாதாடி போராடி மீனவர்களை வந்து படகுகளையும் வந்து மீனவர் மீட்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒரு பக்கம் மீனவர்கள், நெசவாளர் பாவம் ரா மெட்டீரியல் கிடைக்கல, அவங்க போராடுறாங்க. சிறு தொழில நசுங்கப்படுறது, சிறு தொழில் தான் பிரதான தொழில். அதை காப்பாற்றுவதற்கு எந்த நடவடிக்கை இல்லை. அதை காப்பாத்தாம தமிழ்நாடே ஒட்டுமொத்தமா பத்தி எரியுது. சட்ட ஒழுங்கு மோசம், போதை கலாச்சாரம் மோசம், நாடு எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் அமெரிக்கா போறேன் முதலீடுன்னு சொல்லிட்டு ஈக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஏற்கனவே ஜப்பான் போனாரு, ஒன்றும் இல்லை. அதே போல வந்து இது சிங்கப்பூர் போனார், ஒன்றும் கிடையாது. அதே போல் துபாயில் போனார், ஒன்றும் கிடையாது. இப்படி அதெல்லாம் வந்து கணக்கு கொடுங்க, வெள்ளை பேப்பர் ஒயிட் பேப்பர் கொடுங்க. நாட்டு மக்கள் அதான் எதிர்பார்க்குறாங்க. எவ்வளோ எம்ஓஇ போட்டீங்க, எவ்வளோ வந்து இண்டஸ்ட்ரி ஃபங்க்ஷன் ஆகுது, அதே போல் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க, இவ்வளவும். ஆனால் இவ்வளவும் விட்டுட்டு இப்போ வந்து கார் ரேஸ், இந்த இன்டர்நேஷ்னல் கார் ரேஸ் நாட்டுக்கு தேவையாது. ஒரு போக்குவரத்து பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு 31 1ஆம் தேதி நடக்குது, 2 நாள். அந்த 2 நாளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருக்கும். இது யார் பொறுப்பு இது? அதில் இன்டர்நேஷ்னல் ஒரு கார் பந்தயத்தில் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வீரர்கள் கூட இல்லையே. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வீரர்கள் யாராவது இருக்காங்களா? அவங்க கிடையாது. அப்படி அதனால ஒரு மக்களுடைய வரி பணத்தை நல்லா இருக்க சாலையை நோண்டி போட்டுட்டு பல இடங்கள்ல பாருங்க, சாலை செவ்வாய் கிரகத்தில் போற மாதிரி இருக்கு, குண்டும் குழியுமா. அந்த அளவுக்கு சாலைகள் மோசம். அந்த பணத்தை அதுக்கு செலவு பண்ணாங்க. ஒரு கார் ரேஸ் யாரு அது ஏழைகள் விரும்புறதா, இல்லை நடுத்தர மக்கள் விரும்புறதா? அது பணக்காரர்கள் வந்து அவர்களுக்கு வந்து ஏற்ற அரசு. அதான் நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி திமுக அரசும் ஒரு கார்பரேட் அரசாங்கம், பிஜேபி மோடி அரசும் ஒரு கார்பரேட் அரசாங்கம். இந்த 2 கார்பரேட் அரசாங்கம் நாட்டை குட்டிச்சோறாக்குற அந்த வேலையை தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கு இன்னைக்கு. அதனால ரோம் நகரம் வந்து தீப்பிடிச்சு எரியும்போது நீரோ மன்ன வந்து பிடில் வஸ்தானா, அந்த மாதிரி ஊர் எக்கேடு கெட்டு போனா சட்டம் ஒழுங்கு அதை பற்றி கவலை இல்லை, விலைவாசியாக கவலை இல்லை. அப்புறம் வந்து இது சொத்து வரி ஓகே ஏற்றிங்க, மின்சார கட்டணம் பல முறை ஏற்றிங்க, பால் விலை அது ஏறி போச்சு, எதை பற்றி கவலைப்படாம இன்னைக்கு சிறு தொழில் புத்தகம், குழந்தைங்க படிக்கின்ற புத்தகம் கூட தான் இன்னைக்கு ஏற்றி விட்டாங்க இன்னைக்கு விலையை. அந்த அளவுக்கு இன்னைக்கு கஷ்டப்படுற நிலையில இன்னைக்கு ரோம் நகரம் தீப்பற்றி எரியும்போது நீராமண்ண பிடில் வாசித்தான்ற மாதிரி இன்னைக்கு எங்க போயிட்டாரு? அமெரிக்கா போறாரு இன்னைக்கு. அதனால வந்து யாரையும் இன்னைக்கு வந்து நம்புறதுக்கு அவருடைய அமைச்சரவையில் இருக்கிற சகாக்களே நம்ப முடியல அவரால். அதில் ஏதாவது கவுத்து விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுனால இன்னைக்கு வாஜ்பாயுடைய காலை கழுவி இன்றைக்கு ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வந்து இன்னைக்கு வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. நான் ஊருக்கு போகிறேன், ஏதோ ஒரு ஒரு உதயநிதி, அதாவது அவர் பெரிய அளவுக்கு ஒரு அறிவாளிப்பார். அவருக்கு பேர் என்ன, உதவாநிதி தான் வச்சுருக்காங்க, புரியுதுங்க. அதாவது வந்து பெரிய தத்தின்னுவாங்க, சின்ன தத்தின்னுவாங்க. நான் சொல்ல நல்லதை, யார் பெரிய தத்தி யார் சின்ன தத்தி நீங்களே முடிவு செஞ்சீங்க.
சார்,
அந்த நான் சொல்றேன் கேட்டுக்க, அந்த மாதிரி நீங்கள் முடிவு செஞ்சீங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன ஆள்கிட்ட இன்னைக்கு விட்டுட்டு போயிட்டா ஏதாவது ஆயிடுமே சொல்லிட்டு இன்னைக்கு மத்திய அரசு நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு காபந்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சென்ட்ரலை இன்னைக்கு வந்து வேண்டிட்டு இன்னைக்கு இவர் பிரைம் மினிஸ்டர் மோடியினுடைய காலை கழுவிட்டு இன்னைக்கு போயிருக்கு.
இனி வரக்கூடிய தேர்தல்கள்ல அதிமுகவுக்கு நான்காவது கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு.
யாரு
அண்ணாமலை.
ஏங்க, வரக்கூடிய தேர்தலில் இவர் வந்து தனியாக நின்னாரா? இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் தனியாக நின்னாரா? எத்தனை கட்சி, பிஎம்கே, மூவேந்தர் முன்னேற்ற கழகம், சாரி பிஎம்கே, அதுக்கப்புறம் வேந்தர் கட்சி, அதுக்கப்புறம் ஜான் பாண்டியன் கட்சி, அதுக்கப்புறம் பல கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இன்னைக்கு நான் ஓட்டு வாங்கிட்டேன். நீ தனியாக நின்று பாரு, உன் செல்வாக்கு தெரியும். பூத்துலேயே ஆள் கிடையாது. ஒரு எம்எல்ஏ சீட் வாங்க முடியுமா? சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், வாங்க முடியாது. நோட்டாவோட தான் நீங்கள் போட்டி போடுவீங்க. கடைசி காலத்தை சொல்கிறேன். வர 2026இல் பிஜேபி பொறுத்தவரையில் நோட்டாவோட போட்டி போடுகின்ற அந்த நிலை தான் இன்னைக்கு. அதனால் கண்டிப்பாக அது நடக்குது. ஓகே,
சார், விஜய்க்கு வந்து ஆர்எஸ் பாரதி ஒரு பதில் சொல்லியிருக்காரு, எம்ஜிஆரை தவிர இந்த அரசியல் இனிமேல் யாரும் வர முடியாது.
அதாவது ஒரு ஆர்எஸ் பாரதி பொறுத்தவரையில் இப்போவாது தலைவருடைய அருமை பெருமையை இன்னைக்கு வந்து உணர்ந்தாரு, அது வரல மகிழ்ச்சி. அதனால புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் தான். அவரை பொறுத்தவரை ஒரு சகாப்தம். எனவே அந்த சகாப்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் உள்ள வரை அது வந்து அந்த சகாப்தத்தினுடைய புகழ் என்றைக்கு நிலைத்திருக்கணும். எனவே அவரோடு வந்து யாருமே ஒப்பிட முடியாத ஒரு மாபெரும் தலைவர் சொன்னால் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அதனால் அவர் அருமை பெருமையாக ஆர்எஸ் பாரதி ஒத்துக்கிறதுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.